Allergy, ஒவ்வாமை. Allergy என்ற ஆங்கில வார்த்தையின் பொருள் தமிழில் ஒவ்வாமை என்று சொல்வார்கள். ஒவ்வாமை என்றால் உடலுக்கு தகுதியற்றது, தகுதியற்ற உணவு. அதை சாப்பிட்டால் உடலுக்கு நன்மை தராது. அதுதான் பொதுவாக இந்த அலர்ஜி அல்லது ஒவ்வாமை உடலில் ஏற்படுவதன் காரணம் சில வகை உணவுகளை சாப்பிடுவதால்தான். சிலவற்றை தெரிந்ததை நான் தெரிவிக்கிறேன். முதலாவதாக கீரை. கீரை வகை இரும்பு சத்து நிறைந்தது. அதனுடன் கோழி முட்டையை எந்த விதத்திலும் சேர்த்து சாப்பிடக்கூடாது. ஏனென்றால் அது அலர்ஜியை உண்டாக்கும். அதனால் உடல்நிலை பாதிக்கும். எனவே இந்த காம்பினேஷனை தவிர்ப்பது நல்லது. இரண்டாவதாக வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காய் நீர் சத்து நிறைந்தது. அது உடல் சூட்டை தணிக்கும். ஆனால் சிலருக்கு அது அலர்ஜியாக மாறிவிடுவது உண்டு. எதனால் என்றால் அதை சாப்பிட்டவர்களுக்கு ஜலதோஷம் வந்துவிடும் என்பதுதான். ஜலதோஷம் என்றாலே கோல்டு. அந்த வெயில் நேரத்தில் குளிர்ச்சியாக சாப்பிட வேண்டும் என்று அதை விரும்பி சாப்பிடுவார்கள். அதில் ஒரு நல்ல குணமும் இருக்கிறது. இதை நான் கண்கூடாக பார்த்தது, அனுபவித்தது. ரன்னிங் நோஸ் என்று சொல்வார்கள். அந்த ரன்னிங் நோஸ் என்றால் மூக்கிலிருந்து தண்ணீர் இடைவிடாமல் கொட்டிக்கொண்டே இருக்கும். அதை ஆன்டிபயாட்டிக்ஸ் என்று சொல்லக்கூடிய மருந்தை சாப்பிட்டால் சரியாகிவிடும். அதுவும் 4 அல்லது 5 நாள். அதற்கான ஒரு முக்கிய அதே வெள்ளரிக்காயை இந்த ரன்னிங் நோஸ் என்று இருப்பவர்கள் அதை சாப்பிட்டால் உடனே சளி நின்றுவிடும், ரன்னிங் நோஸ் நின்றுவிடும். இதை நான் அனுபவத்தால் கண்டது. அடுத்தபடியாக ஐஸ்கிரீம். குழந்தைகள் முதற்கொண்டு பெரியவர்கள் வரை இந்த ஐஸ்கிரீமை விரும்பி சாப்பிடுவார்கள். அதுவும் கோடை காலத்தில் விதவிதமான நிறத்தில் விலையில் இருக்கிறது. எனது நண்பர் சேது சுப்பிரமணியன் என்னுடன் வேலை பார்த்தவர். அவர் ஒரு அட்வைஸ் சொல்வார், குழந்தைகளுக்கு ஐஸ்கிரீம் கொடுத்தால் அதன் பிறகு உடனே அவர்களுக்கு வெந்நீரை கொடுத்து விடுங்கள் என்று. அதுபோல சிலருக்கு வாழைப்பழம், அதுவும் மலை வாழைப்பழம், அது எந்த தீங்கும் தராது. எனது தகப்பனார் அதை அடிக்கடி அவர் உண்பார். அதனால் எந்த அலர்ஜியும் ஏற்படாது. ஆனால் சர்க்கரை வியாதி இருப்பவர்கள் வாழைப்பழத்தை சாப்பிடக்கூடாது என்று அறிவுறுத்துவார்கள். ஆனால் என்னுடைய நண்பர் சேகர், அவருடைய தந்தையார் அண்ணாமலை அவர்கள் தினமும் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட வேண்டும் என்று அவர் சாப்பிடுவார். ஏனென்று அவரிடம் ஒரு முறை நான் வினவிய பொழுது அவர் சொன்னார், அதெல்லாம் விட்டுடுங்க, இது உடலுக்கு நல்லதுங்க, மலச்சிக்கல் வராதுங்க என்று அவர் சாப்பிடுவார். அது தெரிந்தும் நாம் அதை சாப்பிடுவது தான். இன்னொரு நண்பர், அவரை மறக்கவே முடியாது. அவர்தான் சம்பத் ராவ் என்னுடன் பணிபுரிந்தவர், இன்று வரை தொடர்பில் இருப்பவர். அவருக்கு இனிப்பு என்றால் மிகவும் பிடிக்கும். கொஞ்சம் நெஞ்சம் அல்ல, அவர் சாப்பிட்டு கொண்டே இருப்பார். ஜாங்கிரியாக இருக்கட்டும், ஐஸ்கிரீமாக இருக்கட்டும், எதை வேண்டுமானாலும் எவ்வளவு வேண்டுமானாலும் அவர் போதும் என்று நினைக்கும் வரை அவர் அதை சாப்பிட்டு கொண்டே இருப்பார். ஆனால் சிலருக்கு இந்த ஐஸ்கிரீமோ அல்லது இனிப்பு வகையறாக்களை சாப்பிட்டால் உடனே சளி பிடிக்கும், சலிப்பு பிடிக்கும் என்று சொல்வார்கள். உடல் குளிர்ந்து அதனால் தொண்டையில் கரகரக்கும், மேற்கொண்டு சளி பிடிக்கும். இது உண்மையும் கூட. அது போன்ற சமயத்தில் வெந்நீரை குடித்து விடுவது நல்லது. அல்லது இனிப்பு வகைகளை சாப்பிட்டால் நடந்து செல்வது சற்று நேரம், அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ நடந்து வந்தால் அதனுடைய தன்மை குறைந்துவிடும். அதுபோல மற்றொரு மருந்து ஒன்று இருக்கிறது. அந்த மருந்து இன்ஜெக்ஷன். அந்த இன்ஜெக்ஷனை யாராவது எடுத்துக்கொண்டால் அலர்ஜி ஏற்படும். கைகள், கால்கள், முகம் என்று அங்கே தண்டித்துவிடும். பெனிசிலின், அதை டாக்டர்கள் தற்பொழுது சிபாரிசு செய்வதில்லை. அதற்காக மாற்று இன்ஜெக்ஷன்கள் வந்துள்ளது. அது பயன்படுத்திய காலத்தில் இந்த பெனிசிலின் இன்ஜெக்ஷனை முதலில் டெஸ்ட் இன்ஜெக்ஷன் உடலில் சிறியதாக அனுப்புவார்கள் உடலுக்குள். அதுவும் தோல் மேலே ஏதாவது அலர்ஜி இருக்கிறதா என்று சற்று நேரம் பார்த்துவிட்டு எந்த அலர்ஜியும் பாதிப்பும் இல்லை என்றால் அந்த இன்ஜெக்ஷனை அவர்கள் உடலில் செலுத்தி விடுவார்கள். மிக மிக முக்கியமான உபயோகமான அந்த இன்ஜெக்ஷன். இப்படியெல்லாம் உடலுக்கு ஒவ்வாமை இருப்பது பல இருக்கிறது. அதை தெரிந்து கொண்டு நாம் பயன்படுத்தினால் அதிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள முடியும் அல்லது தப்பித்து கொள்ள முடியும். நான் சொன்னது சிலவற்றை தான், இன்னும் அதிகமான விடயங்கள் அதில் இருக்கிறது. அதை வேறொரு பதிவில் நான் தெரிவிக்கிறேன். Allergy, ஒவ்வாமை, உணவுகள் உண்பதில் உடலில் ஏற்படக்கூடிய அந்த ஒவ்வாமை பற்றியதுதான் இந்த காணொளி.